முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாக்கு இப்பொழுது பலித்து விட்டது தங்கமே. உனக்கான நல்ல நேரத்தை தான் இப்பொழுது உன் அப்பா நான் கொண்டு வந்து இருக்கின்றேன். பிரிந்து போன உன்னுடைய உறவு மீண்டும் உன்னை தேடி வர ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை என் வழி காட்டுதல் படியே நடக்கும். நீ எப்பொழுது முடியும் நல்லதாக முடியும், நல்லதே நடக்கும் என்று உன்னுடைய மனதில் நல்ல விஷயங்கள் கூற கூற உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடக்கும் தங்கமே. அப்பொழுதுதான் என்னால் உனக்கு உதவ முடியும். எத்தகைய சூழல்கள் வந்தாலும் அதிலிருந்து நான் மீள்வேன். என் அப்பன் முருகன் என்னை மீட்டு விடுவான் என்ற நம்பிக்கை உனக்கு வேண்டும் தங்கமே. நிச்சயம் எனக்கு நல்லது நடக்கும், முருகன் நடத்தி தருவார் என்று என்னை நம்பு தங்கமே. என்னுடைய வாக்கு இப்பொழுது பலித்து விட்டது. நீ எந்த உறவை நீண்ட நாட்களாக பிரிந்து இருந்தாயோ அந்த உறவை நினைத்தால் போதும், உடனே உனக்கு ஒரு புத்து உணர்ச்சியாகவும் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றதோ, நீ பிரிந்த அந்த உறவு மனம் மாறி இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீ எத்தனை தைரியத்தோடு இருந்தாலும் சுற்றி இருக்கும் மற்ற பற்றுதல் உள்ள உறவுகளால் துன்பத்தை நீ அடைகிறாய். அவர்கள் துன்பத்தை நீ மனதில் சுமந்து கொண்டு இருக்கின்றாய். இங்கு ஒவ்வொருவரும் அவரது கண்ம வினையை தீர்க்கவே வந்து உள்ளார்கள். எனவே சில நேரங்களில் எல்லாவற்றையும் தூக்கி சுமந்து கண்ணீர் வடிக்காதே தங்கமே. உன் ஆன்மாவின் பாரத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு. உன்னுடைய பிரார்த்தனைக்கு நிச்சயம் சக்தி உண்டு. நான் உனக்காக அனைத்தையும் செய்து முடித்து தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையும் பிரிந்த உறவும் மீண்டும் உன்னை தேடியே வரும். அந்த நாளிற்காக காத்து கொண்டு இரு தங்கமே. கூடிய விரைவில் அனைத்தும் நன்மையாக நான் நடத்தி தருகின்றேன். யாமிருக்க பயமேன் உனக்கு. ஓம் முருகா.